குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் சிவவாக்கியர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் நானூற்றி இருபத்தி ஒன்று. தந்தை தாய் தமரும் நீ, சகல தேவதையும் நீ, சிந்தை நீ, தெளிவு நீ, சித்தி முத்தி தானும் நீ, விந்து நீ, விளைவு நீ, மேலதாய வேதம் நீ, எந்தை நீ, இறைவன் நீ, என்னையாண்ட ஈசனே. இதுதாங்க இந்த பாடல். தமர் அப்படின்னா உறவினர், சகல தேவதை அப்படின்னா அனைத்து தேவதைகள், எந்தை அப்படின்னா என் தந்தை, ஈசன் அப்படின்னா இறைவன். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, என்னை ஆளுகின்ற இறைவனே, அனைவருக்கும் தாயும் தந்தையுமாகவும் உறவினராகவும் அனைத்து தேவதைகளாகவும் சிந்தையாகவும் அதன் தெளிவாகவும் சித்தி முத்திகளாகவும் விந்தாகவும் அதிலிருந்து தோன்றும் உயிராகவும் மேலான வேதமாகவும் என் தந்தையாகவும் இருப்பவன் நீ ஒருவன்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நானூற்றி இருபத்தி இரண்டு. எப்பிறப்பிலும் பிறந்து இருந்து அழிந்த ஏழைக்கால் இப்பிறப்பிலும் பிறந்து என்ன நீரு பூசிறீர், அப்புடன் மலம் அறுத்து ஆசை நீக்க வல்லிரேல், செப்புநாத ஓசையில் தெளிந்து காணல் ஆகுமே. இதுதாங்க அந்த பாடல். ஏழைக்கால் அப்படின்னா அறியாமை மிக்கவர்களே, அப்பு அப்படின்னா புண்ணிய நீர்நிலைகள், மலம் அப்படின்னா அழுக்கு, குற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, கணக்கற்ற பிறவிகள் எடுத்து வாழ்ந்து மறைந்த அறியாமை மிக்கவர்களே, இந்த பிறவியிலும் பிறந்து திருநீறு பூசுகிறீர்கள். இவ்வாறு செய்வதாலும் பல புண்ணிய நதிகளில் நீராடினாலும் உங்களால் இறைவனை காண முடியாது. ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மூன்று குற்றங்களையும் நீக்கி ஆசையையும் துறக்க முடியுமானால் நீங்கள் சொல்லும் நாத ஓசையில் இறைவனை தெளிவாக காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நானூற்றி இருபத்தி மூணு. மந்திரங்கள் கற்று நீர் மயங்குகின்ற மாந்தரே, மந்திரங்கள் கற்று நீர் மரித்த போது சொல்வீரோ, மந்திரங்கள் உம்முலே மதிக்க நீரும் உம்முலே, மந்திரங்கள் ஆவது மனத்தின் ஐந்து எழுத்துமே. இதுதாங்க அந்த பாடல். மாந்தரே அப்படின்னா மனிதர்களே, மரித்த போது அப்படின்னா இறந்த போது, ஐந்தெழுத்து அப்படின்னா நமசிவாய என்னும் திருவைந்தெழுத்து. ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, பலவிதமான மந்திரங்களை கற்று அதன் பயனறியாமல் குழப்பமடையும் மனிதர்களே, அந்த மந்திரங்களை நீங்கள் இறந்த பின்பா கூறுவீர்கள். மந்திரங்களும் மதிக்கத்தகுந்த திருநீறு ஆவதும் உமக்குள்ளேதான் உள்ளன. மனத்தில் இருக்கும் திருவைந்து எழுத்துக்களே மந்திரம் ஆகும். மற்ற மந்திரங்கள் அனைத்தும் பயன் அற்றவைகளே. மந்திரங்களுக்குள் தலைமையானதும் உண்மையானதும் ஓம் நமசிவாய என்பது ஒன்றே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நானூற்றி இருபத்தி நான்கு. எட்டு யோகமானதும் இயங்குகின்ற நாதமும் எட்டு அக்கரத்துலே உகாரமும் அகாரமும் விட்டலர்ந்த மந்திரம் வீணா தண்டின் ஊடு போய் அட்டவக்ஷரத்துலே அமர்ந்ததே சிவாயமே. இதுதாங்க அந்த பாடல். எட்டு யோகம் என்னென்ன அப்படின்னா இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி அப்படிங்கிற எட்டும். வீணா தண்டு அப்படின்னா தண்டுவடம், ஊடு அப்படின்னா உள்ளே, அட்டக்ஷரம் அப்படின்னா எட்டெழுத்து மந்திரமாகிய ஓம் நமசிவாய என்பது. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா அட்டாங்க யோகம் மற்றும் உடலில் இயங்கும் நாதம் இவையெல்லாம் தலையின் மேல் உள்ள எட்டு இதழ் தாமரையில் சங்கமம் ஆகும். அகரமும் உகரமும் மகரமும் இம்மூன்றும் இணைந்து ஓம் எனும் எழுத்து உருவாகிறது. இது நம் முதுகு எலும்புக்குள் உள்ள சிறிய தண்டுவடத்தின் துளை வழியாக மேல் சென்று எட்டிதழ் தாமரையில் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நானூற்றி இருபத்தி ஐந்து. பிரான் பிரான் என்று நீர் பிணத்துகின்ற மூடரே, பிரானை விட்டு எம்பிரான் பிரிந்தவாரது எங்கனே, பிரானுமாய் பிரானுமாய் பேருலகு தானுமாய் பிரானிலே முளைத்தெழுந்த பித்தர் காணும் உம்முடல். இதுதாங்க இந்த பாடல். பிரான் அப்படின்னா இறைவன், பிணத்துதல் அப்படின்னா உளறுதல், மூடர் அப்படின்னா அறிவற்றவர், பேருலகு அப்படின்னா பெரிய உலகம். ஸோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா பெருமான் என்று பலமுறை பிணத்துகின்ற மூடரே, நீங்கள் கூறும் பெருமானை விட்டு எம் பெருமானாகிய முழு முதற் பொருள் எப்படி பிரிந்தது? பிரியாது. எனவே பிரம்மனுமாய் பெரிய உலகமும் தம்முடைய திருமேனியாய் விளங்கும் முழு முதற் கடவுள் இடத்திலேயே உங்களுடைய உடல் உண்டானது பித்தர்களே, நீங்கள் இதனை நன்றாக உணர்வீர்களாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நானூற்றி இருபத்தி ஆறாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.